என் தங்கமே, உன் கருப்பன் ஒரு நாளும் கொடுத்த வாக்கினை மீற மாட்டேன். இன்று நான் உனக்கு இப்பொழுது இந்த வாக்கு தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தை நீ குறித்து வைத்துக்கொள். எண்ணி ஆறாவது நாள் நீ உன் வாழ்க்கையில் நினைத்து நடந்தே தீர வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை நான் நிச்சயமாக நடத்தி கொடுக்கின்றேன். இந்த கருப்பன் இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த பொக்கிஷமான வாக்கினை நீ தவிர்த்து விடாதே. வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் எல்லா விஷயங்களும் எல்லோர் கண்களுக்கும் தென்படுவதில்லை. உன் கண்களுக்கு இந்த கருப்பன் தெரிகிறேன் என்றால், உன் செவிகளுக்கு இந்த கருப்பன் வாக்கு கிடைக்கிறது என்றால், நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு வகையில் தெய்வங்களின் அன்பினை நீ பெற்றிருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் உனக்கு உதவி செய்ய வருவதை நீ சர்வசாதாரணமாகவெல்லாம் நினைத்து விடாதே. அத்தனை சுலபமாக யாருக்கும் கிடைக்காது. உனக்கு கிடைக்கின்ற நேரத்தை நீ ஒரு நாளும் இழந்து விடாதே. உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். அப்பன் உன்னை தேடி வரும் பொழுது உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை உடனடியாக நடத்தி கொடுத்துவிட வேண்டும் என்று நினைத்தாலும் எல்லா விஷயங்களும் உடனுக்கு உடன் கிடைக்கும் பொழுது உனக்கு அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு அப்பன் தாமதப்படுத்துகின்றேன். இதனை நீ எப்பொழுதும் உன் மனதிற்குள் நினைவில் வைத்துக்கொள். தரவில்லை என்றால் காரணம் இருக்கின்றது. தருகிறேன் என்றாலும் அதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை வேண்டும் என்று கேட்டு உடனடியாக என் கைகளிலிருந்து பெற்றுக்கொண்ட பிறகு அதன் பின்னால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை நினைத்து கண்ணீர் வடித்துவிடக்கூடாது. அதற்காகத்தான் எல்லா விஷயங்களிலும் அதிக கவனத்தோடு அப்பன் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, என்னாலும் உனக்கு காவலாக இருக்கின்ற இந்த கருப்பன் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற ஆழமான கருத்தினை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, இதுதான் வேண்டும், இப்படித்தான் வேண்டும் என்று அடம்பிடித்து ஒரு விஷயத்தை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறாய் என்றால், ஒருவேளை அந்த விஷயம் பின்னாளில் உனக்கு சரியில்லாமல் சென்று விட்டது என்றவுடன் என் குழந்தை நீ இந்த அப்பனிடத்தில் வந்து என்ன சொல்வாய் தெரியுமா? அப்பா கருப்பா, நான் தான் உன்னிடத்தில் கேட்டேன், நான் தான் உன் முன்னால் கண்ணீர் சிந்தினேன், நானோ சிறு பிள்ளை அல்லவா? இதை வேண்டும் என்று அடம் பிடித்தால் நீ எனக்கு உடனடியாக கொடுத்து விட்டாயே, இப்பொழுது எனக்கு அது சரியாக இல்லையே, நான் என்ன செய்வது? எனக்கு நீ இந்த நேரத்தில் இந்த கஷ்டத்தில் கை கொடுக்காமல் வேடிக்கை பார்க்கின்றாயே. அன்று நான் செய்தது தவறாக இருந்தாலும் நீ அதை உணர்ந்து எனக்கு அதனை தராமல் விட்டிருக்கலாமே. ஒரு சில நாட்கள் வேண்டுமானால் கண்ணீர் விட்டு கதறியிருப்பேன். அதன் பிறகு அதை மறந்து என் வாழ்க்கையை நான் பார்த்து கொண்டு சென்றிருப்பேனே என்று என் பிள்ளை என்னிடத்தில் நிச்சயமாக நீ சொல்வாய். என் குழந்தையை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் எந்த ஒரு வேண்டுதலையும் தெய்வத்திடம் வைக்கும் பொழுது எனக்கு இதை கொடுங்கள் என்று நீ உத்தரவிடக்கூடாது. அதற்கு மாறாக, அப்பா இது எனக்கு சரிவரும் என்றால் மட்டும் நீ எனக்கு செய்து கொடுத்தால் போதும். நீ கொடுக்கவில்லை என்றாலும் நான் வருந்த மாட்டேன். நீ தருவதை வைத்து நான் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நடத்துவேன் என்று நீ சொல்லிப்பார். கிடைப்பது எல்லாமே உனக்கான மனநிறைவை நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களிலிருந்து மீண்டு வந்த நீ இந்த கருப்பனின் துணையோடு இனி எல்லா நல்ல விஷயங்களையும் பெற்றுக்கொள்வாய். இத்தனை காலமும் எதனால் உனக்கு ஒரு விஷயம் கிடைக்காமல் போனதோ அதை நினைத்து நீ வருந்தாதே. காரணம் இல்லாமல் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்பதனை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை இனி நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை, சந்தோஷமான விஷயங்களை நீ வரவேற்பதற்கு தயாராக இரு. என்றென்றும் உன் வாழ்க்கையில் நான் நல்லதை நடத்தி கொடுப்பேன். எந்த நேரத்தில் எல்லாம் என் குழந்தை நீ இந்த அப்பனை தேடி வந்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். அந்த நேரத்தில் எல்லாம் நான் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் நிச்சயமாக கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஏதாவது ஒரு வழியில் உனக்கு இந்த கருப்பன் உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு நான் காவலாக நின்று உன் பிரச்சனைகளினால் ஏற்படக்கூடிய அத்தனை ஆபத்துகளிலும் இருந்து உன்னை காத்து வருகின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனிமேலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ மன்னித்து இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்ற வேண்டும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதை இல்லை என்று ஒரு நாளும் உன் அப்பன் நான் மறுக்கவில்லை. என் குழந்தைக்கு இது இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது இந்த கஷ்டங்களை உன்னால் நிச்சயமாக தாண்டி வர முடியும். அந்த மன வலிமையை உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. எவ்வளவு எவ்வளவு கஷ்டங்கள் என்று எண்ணிலடங்காது. உன்னால் அதை சொல்லிவிடவும் முடியாது. வாய் விட்டு சொல்ல முடியாத அளவிற்குத்தான் உனக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கிறது என்றால் என் குழந்தை நிச்சயமாக இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு மேலும் உன் மனதில் குழப்பங்களை சுமந்து கொண்டு வரவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நீ பெறாமல் சென்று விடாதே. என்ன நடந்தாலும் எது உன்னை சுற்றி வந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக என் குழந்தைக்கான மனநிறைவு என்ற ஒன்று கிடைக்க வேண்டும். தானாக எதுவும் உன் கைகளில் வந்து சேராது. நீ உன்னுடைய முயற்சியினால்தான் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ இந்த கருப்பனின் குழந்தை என்பதற்காக நீ கண்களை மூடிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன் கைகளில் எல்லாவற்றையும் அப்பன் கொடுக்க மாட்டேன். இதுதான் உண்மையும் கூட. நான் என் பிள்ளையை எல்லா விஷயங்களையும் வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்துதான் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதன்படிதான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடக்கும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தை, வாழ்க்கையை பற்றிய தெளிவு மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் நடப்பது எதுவுமே உனக்கு கடினமாக தோன்றாது. இன்னமும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ நின்று கொண்டிருப்பாய். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்த நினைத்தால் அது உன்னாலன்றி வேறு யாராலும் கிடையாது. உன் மனது ஒரு கஷ்டத்தை ஏற்க தயாராகிவிட்டால் அது உன்னை எளிதாக வந்து சேர்ந்துவிடும். நல்லதை பற்றி நினைத்து கொண்டிருப்பாயானால் என் குழந்தைக்கு நல்லது மட்டுமே நிச்சயமாக நடக்கும். கஷ்டங்களை எண்ணி வேதனைப்படாமல் வருகின்ற சந்தோஷத்தை எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு. என்றும் உனக்கானதை உன்னை தேடி வரச் செய்ய வேண்டியது இந்த கருப்பனின் பொறுப்பாகும். அப்பன் ஒரு நாளும் தன்னுடைய கடமையிலிருந்து விலகிவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் தள்ளி நிற்க மாட்டேன்.
என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தரவிருக்கின்ற சந்தோஷத்தை கொடுத்துவிட்டுத்தான் அப்பன் ஒதுங்குவேன் என்பதனை நீ புரிந்து கொள். அப்பொழுதும் உன்னை விட்டு நான் நீங்க மாட்டேன். உன் வாழ்க்கையை விட்டு நான் நீங்க மாட்டேன். என் குழந்தையை தொடர்வதிலிருந்து ஒதுங்கி நிற்பேன். என் பிள்ளை அதன் பிறகு தன் வாழ்க்கையை நீ பார்த்து கொள்வாய் என்கின்ற நம்பிக்கையில். அப்பொழுதும் உனக்கு உதவி தேவைப்பட்டால் நீ என்னை அழைத்த மறுகணமே நான் உன்னை தேடி வந்து விடுவேன் என்பதனை புரிந்து கொள். எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இரு. உன் சந்தோஷத்தை கண்டு மற்றவர்கள் நிச்சயமாக வேதனைப்பட வேண்டும். அந்த அளவிற்கு நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிரு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.